Hello friends, இன்னைக்கு நம்ம டோஸ்டர் கிரில்லரோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ பார்க்கலாம். நாங்கள் வாங்கியிருக்கிறது கிளென் கம்பெனியோட டோஸ்டர் அண்ட் கிரில்லர். இது நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். கொஞ்சம் கம்மி ரேட்டில் நம்ம டோஸ்டர் அண்ட் கிரில்லர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராடக்ட் வாங்கலாம். 25 litre 1500 watts தான். பாக்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு நினச்சி எடுத்தோம், பார்த்தா வெயிட்டே இல்லை. ஃப்ரண்ட்ல கிளாஸ் இருக்கிறதுனால நல்லா சினிமாக்குள்ளே போட்டு சேஃபாக இருக்குது. ஓவன் எடுத்து வெளியே வச்சாச்சு. இதை ஓப்பன் பண்ணிட்டு இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நாளாக ஓவன் வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது டெம்பரேச்சர் லெவல் 250 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறமா அதுக்கடுத்தது ஹீட் எவ்வளோ வேணும், எந்த மாதிரி வேணும்னு செட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்தது டைமர் இருக்குது. இதுக்குள்ளே அடியில் கீழே ஒரு ஷீட் இருக்குது. அதுக்கப்புறம் எதுவுமே இல்லைன்னு பார்த்தா தனியாக பாக்ஸ் வந்து ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓவன் உள்ள காலியாக இருக்குது, எதுவுமே இல்லைன்னு பார்த்தா இது எல்லாமே தனியாக ஒரு பாக்ஸில் இருந்துச்சு.
அண்ட் நீட்டாவும் இருக்கு.
இதில் ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய இருக்குது.
இது ஒரு நல்ல முயற்சியும் கூட.
இது இந்த மாதிரி ஒரு கம்பி கொடுத்துருக்காங்க. இது அந்த கிரில்லரை உள்ளேருந்து தூக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க.
கோல போட்டியில பண்ணணும்னு நான் சொன்ன விஷயத்தை நியாயப்படுத்துற மாதிரி ஒரு வேலையை பண்ணிருக்காங்க.
அடுத்ததாக கிரில்லிங் ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது மேலேயே நம்ம ஏதாவது வச்சு கிரில் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததா ஒரு பிளேட் உள்ள இருக்கு.
இருக்கணும் போல இருக்கு.
இது வந்து கிரில்லிங் பண்றதுக்காக, சிக்கன்லாம் கிரில் பண்ணும்போது வைக்கிறதுக்காக ஒரு கம்பி. அதை உள்ள இருந்து எடுக்கிறதுக்காக அந்த பேக்கிங் ட்ரேவை உள்ள இருந்து எடுக்கிறதுக்காக ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக்கிங் ட்ரே வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க.
சுமதிமா,
நல்லா சைனிங்காக பிளாக் கலர்ல சூப்பராக இருந்தது.
இல்ல சொல்லுங்க, என்ன விஷயம்?
அவ்வளோதான். ட்ரேலாம் உள்ள செட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிளாஸ் டோரை ஓப்பன் பண்ணும்போதே கீழே பட்டுருமோன்னு நினைச்சேன், கரெக்டாக நின்றுச்சு. இந்த ட்ரேலாம் வைக்கிறதுக்கு 3 ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து செகண்ட் ரோல வந்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பேக்கிங் ட்ரே வச்சுட்டு இதை நம்ம கீழே கீழே மேலேன்னு சொல்லிட்டு எந்த பொசிஷன்ல வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம். இந்த கம்பியை ஃபர்ஸ்ட் ஓவனில் வச்சு பார்க்கும்போது எங்கே செட் பண்ணணுன்னே தெரியல. அதுக்கப்புறமா மேனுவல் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் செட் பண்ணோம். 3 செட்டிங் பட்டன் இருக்கு. டெம்பரேச்சர், ஹீட்டிங், டைமர் இருக்கு. இதுக்கு அடியில் ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த எலக்ட்ரானிக் பொருள் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு மேனுவலை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும். பவர் பிளாக் வந்து வோல்டேஜ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளாக் பண்ணுங்கள். எங்கள் பவர் பாக்ஸில் 1500 வோல்டேஜ் வந்து போடுற அளவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் எலக்ட்ரீஷியன் கூட்டு வந்து செட் பண்ணிவிட்டு புதுசாக ஒன்று அதுக்கப்புறம் தான் நாங்கள் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
பவர் பாக்ஸில் போட முடியுமா, இந்த வோல்டேஜ் போட முடியுமான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க, இல்லைன்னா புகஞ்சிரும். ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு எலக்ட்ரிக்கல் டிவைஸ் போடும்போது எங்களுக்கு ஷார்ட்டேஜ் ஆகி ஃபுல்லாக வீட்டிலலாம் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால எந்த ப்ராடக்ட் வாங்கினீங்கனாலும் வோல்டேஜில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஓவன் வாங்கினோன்னே ஃபஸ்ட்டு நாங்கள் கேக் செஞ்சோம். அடுத்தது என்ன, நமக்கு கிரில் சிக்கன் தான் செய்யணும். அதுக்காக முதல் முதல்ல செஞ்சாச்சு. இதுக்குள்ளேயே லைட் இருக்குது, ஃபேன் இருக்குது. இதில் நம்ம ரெண்டு பக்கம் மேலேயும் கீழேயும் ஹீட் வேணும்னாலும் வச்சுக்கலாம். மேலே கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபேன் இருக்குது, அதுவும் அந்த மாதிரி செட்டிங்ஸும் இருக்குது, வச்சுக்கலாம். எது எதுக்கு எந்த மாதிரி செட்டிங்ஸ் வைக்கணும்னு சொல்லி மேனுவலில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டோஸ்டரும் ஓவனும் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல ப்ராடக்ட் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அப்புறம் என்ன இருக்குன்னு யோசிச்சு.